Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ITC hotel நிறுவனத்திலிருந்து ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அடுத்ததாக அதானி ஹிண்டன்பர்க் விவகாரம் என்னாச்சு, இந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக் வந்து அக்குமுலேட் பண்ணேன். இன்னொரு ஸ்டாக்கு வந்து ஒரு 15லேருந்து 20% வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் என்ன ஸ்டாக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்களோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இல்லாமல் எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொல்கத்தாவில் உள்ள ஸ்டோரி தேவசம் ரிசார்ட் சபா வந்து திறப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா ITC hotel வந்து மேற்கு வங்காளத்தில் வந்து நுழைகிறது. சுமார் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் பரப்பளவில் இந்த ஹோட்டல் வந்து அமைந்திருக்கு. ITC லிமிடெடுடைய ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. 100க்கும் மேற்பட்ட ஹோட்டல்களுடன் இது இந்தியாவில் 3வது பெரிய ஹோட்டலாக கருதப்படுகிறது. அதாவது மேரியட் இன்டர்நேஷனல் சொகுசு சேகரிப்பில் ஒரு பகுதியாக அதில் பெரும்பாலான ஹோட்டல்களை வந்து இயக்க இது ஒரு உரிம ஒப்பந்தத்தை கொண்டுள்ளது. இது எப்போ முதல் முதல்ல வந்து ITC வந்து ஹோட்டலை திறந்தாங்கன்னா 18 அக்டோபர் 1975 சென்னையில தான் ITC வந்து முதல் முதல்ல ITC ஹோட்டலை வந்து திறந்தாங்க. அப்பதான் வந்து ITC வந்து ஹோட்டல் நிறுவனத்துல நுழைஞ்சாங்க. அந்த ITC ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா welcome hotel என்று வந்து பெயரிட்டாங்க. கதிரிட்டல் சாலை சென்னையில வந்து இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளத்துல ITC hotel பாத்தீங்கன்னா நேத்து, அதாவது திங்கள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா ITC hotel கொல்கத்தாவில் திறக்கப்பட்ட ஸ்டோரி தேவசம் ரிசார்ட் அண்ட் சபா பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் ஒரு ஹோட்டலை வந்து திறந்திருக்கதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 3 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கு. இப்பகுதியில் உள்ள ITC ஹோட்டல்களில் போர்ட்போலியோவில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க கூடுதலாக இது இருக்கு. இந்த புது வெளியீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு இந்தியாவில் பிராண்டில் வந்து இருப்பை வந்து வலுப்படுத்த போகிறோம், மேற்கு வங்காளத்தில் அதன் சலுகைகளை மேம்படுத்துவதா எங்களுடைய நோக்கம்னு ITC hotel தலைமை நிர்வாகி அனில் சாதாவில் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ITC Sonar, ITC Royal Bengal மற்றும் பிராண்ட் ஃபார்ச்சூன் இந்த நிறுவனத்தை தனித்துவமான பிராண்டுகள் வந்து ஒவ்வொரு விருந்தினருக்கும் கொடுத்துட்டு இருக்கு. இதே மாதிரி இந்த ஹோட்டலுக்கும் நாங்கள் ஸ்டோரி தேவசம் ரிசார்ட் சபாக்கும் இந்த சலுகைகள்லாம் கொடுப்போம்னு என எதிர்பார்க்கப்படுகிறது. ITC பார்த்தீங்கன்னா பிரிட்டானியா வந்து வீழ்த்தி இந்தியாவில் 2வது பெரிய பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவு நிறுவனமாக மாறியிருக்கு. அதாவது ITC பார்த்தீங்கன்னா பெரும் இலக்கை வந்து தொட்டுள்ளது. பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் விற்பனை பார்த்தீங்கன்னா புது உச்சத்தை வந்து அடைந்துள்ளது. இதுக்கு என்ன காரணம்னா பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தில் விற்பனை விட ITC நிறுவனத்தின் விற்பனை வந்து அதிகமாக இருக்குது. இதை அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் விற்பனையில் இந்தியாவில் இரண்டாவது பெரிய நிறுவனமாக ITC வந்து மாறி இருக்கு. நெஸ்லேக்கு அடுத்து வந்து ITC வந்து இப்போதைக்கு இருக்கு. பிரிட்டானியா நிறுவனத்தை வந்து வீழ்த்திய ITC package செய்யப்பட்ட உணவு விற்பனையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இரண்டாவது பெரிய நிறுவனமாக மாறி. இந்த ITC நிறுவனத்து ஆண்டு அறிக்கை பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு மார்ச் 31 முடிவடைந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா ITC உணவுப் பொருட்களோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா 17,194.5 கோடிக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது உள்நாட்டு விற்பனையும் வெளிநாட்டு விற்பனையும் ரெண்டுமே வந்து சிறப்பாக நடந்திருக்கு. ஆசீர்வாத் ஆட்டா, பிங்கோ, சன்ஃபீஸ்ட் உள்ளிட்ட வலுவான பிராண்டுகளை வந்து ITC வந்து வச்சிருக்காங்க. பிரிட்டானியாவும் பார்த்தீங்கன்னா அதோட முக்கிய உணவு பிரிவை பார்த்தீங்கன்னா வருவாய் கணக்கிடும் போது அதோட மொத்த வருமானம் வந்து 16,983.4 கோடியை வந்து தொட்டு 16,769.2 கோடிக்கு வந்து விற்பனை வந்து செஞ்சிருக்காங்க. நெஸ்லே இந்தியா பார்த்தீங்கன்னா ஜனவரி டு டிசம்பர் முதல் ஏப்ரல் டு மார்ச் வரையிலான நிதிநிலை அறிக்கையை வந்து மாற்றியதன் காரணமாக பார்த்தீங்கன்னா 15 மாத கால பகுதியில் 2023-24 நிதியாண்டுக்கான மொத்த சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 24,275.5 கோடியாக உள்ளது. 2023-24 நிதியாண்டு பார்த்தீங்கன்னா ITC நிறுவனம் உணவு வணிகத்திற்காக வளர்ச்சி பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டை விட 9% வந்து அதிகரித்திருக்காங்க. இந்த வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பிரிட்டானியாவை விட 2.9% வந்து அதிகமாக பெற்றிருக்காங்க. ஆட்டா விலையிலும் பார்த்தீங்கன்னா 7-லேருந்து 8% வந்து உயர்வை வந்து காட்டியிருக்காங்க. பிஸ்கட்டு மற்றும் தின்பண்டங்கள் போன்ற வகையில் பார்த்தீங்கன்னா வலுவான வளர்ச்சியை வந்து விற்பனை வந்து ITC வந்து காட்டியிருக்காங்க. அதாவது கடந்த ஆண்டோட ஒப்பிடும்போது ஒவ்வொரு பொருளும் விற்பனையும் 10% வளர்ச்சியை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க ITC. ITC premium brand portfolio வந்து விரிவுபடுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் 100க்கும் மேற்பட்ட புதிய தயாரிப்புகளை வந்து ITC வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த பொருள் விற்பனையும் தொடர்ந்து வந்து அதிகரித்து வருகிறது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் வரையிலான 9 மாத கால பகுதியில் பார்த்தீங்கன்னா பிரிட்டானியா மற்றும் பார்லே உள்ளிட்ட போட்டி நிறுவனங்கள் விற்பனை விட பார்த்தீங்கன்னா ITC விற்பனை வந்து அதிகமாக இருக்கு. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா ITC share பங்கு வந்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா இந்த ITC நிறுவனம் வந்து ரொம்ப நாளாக வந்து கன்சல்டேஷனில் தான் இருக்குன்னு விற்க வேணாம்னு நான் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நல்ல லாபம் வந்து நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து ஐடிசியிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வந்து வந்துகிட்டே இருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிறது என்னன்னா அதானி ஹிண்டன்பர்க் விவகாரம். இந்த விவகாரத்துல செபி வாரியத்தில் ஹிண்டன்பர்க் பார்த்தீங்கன்னா அறிவிப்புக்கு பிறகு அதானி குழுமத்தில் உள்ள சில பங்குகள் பார்த்தீங்கன்னா 4% வரைக்கும் உயர்ந்திருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா அதானி குழுமத்தில் அதானி என்டர்பிரைஸ் நிறுவனத்தில் சந்தை மூலதனம் அதாவது மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 3.6 கோடிக்கு மேல் வந்து உயர்ந்திருக்கு. அதாவது ஜூலை 2 இன்று பங்கு சந்தை பார்த்தீங்கன்னா ஆரம்ப வர்த்தகத்தில் அதானி குழுமத்தின் பங்குகள் வந்து 4% வந்து உயர்ந்திருக்கு. இதுக்கு என்ன முக்கிய காரணம் என்னன்னா சந்தை கட்டுப்பாளரான செபி பார்த்தீங்கன்னா ஹிண்டன்பர்க் ரிசர்ச் நிறுவனத்திற்கு அதானி நிறுவனம் குறித்து ஒரு ஷோகேஸ் நோட்டீஸை வந்து அனுப்பியுள்ளது. ஜனவரி 2022 பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை தளமாக கொண்ட குறுகிய விற்பனையாளர் அதானி குழுமத்தின் அறிக்கை பார்த்தீங்கன்னா கௌதம் அதானி குழுமத்தின் அறிக்கை கௌதம் அதானி தலைமையிலான பங்குகள் பார்த்தீங்கன்னா சுமார் $150 பில்லியன் வந்து இழப்பை வந்து ஏற்படுத்தியதால இப்பொழுது விவகாரம் வந்து ஹிண்டன்பர்க் நிறுவனத்தின் மீது திரும்பியுள்ளது. 46 பக்கங்கள் கொண்ட ஷோகேஸ் நோட்டீஸை பற்றி கருத்து தெரிவித்த ஹிண்டன்பர்க் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து முட்டாள்தனம், முன்பே வந்து திட்டமிட்ட நோக்கத்திற்காக இட்டு கட்டப்பட்டதுன்னு ஒரு செய்தி வந்து சொல்றாங்க. இது இல்லாம இந்தியாவில் மிகவும் சக்தி வாய்ந்த நபர்களால் நடத்தப்படும் இது ஊழல் மற்றும் மோசடிகளை அம்பலப்படுத்துபவர்களை அமைதிப்படுத்தவும் மிரட்டவும் முயற்சிக்கிறது என மிக காரசாரமான பதிலை வந்து தெரிவித்துள்ளதா ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல நல்ல விஷயம் என்னன்னா முதலீட்டாளருக்கு இப்போது நல்ல காலம்தான். ஏன்னா கடந்த 2 வருடங்கள் வந்து அதானி குழும முதலீட்டாளருக்கு ஏற்பட்ட இழப்பை வந்து மீட்டெடுக்கும் ஒரு வாய்ப்பாக இது உள்ளதாக ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதானி குழுமத்தில் முதன்மை நிறுவனமான அதானி என்டர்பிரைஸ் லிமிடெட் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஜூலை 2ஆம் தேதி வர்த்தகத்தின் போது அதன் மொத்த சந்தை மூலதனம் மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 3.6 லட்சம் கோடிக்கு மேலு, அதாவது 3156.05% வந்து குறைந்துள்ளது. திங்களன்று பார்த்தீங்கன்னா முந்தைய வர்த்தக அமர்வில் அதோட ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா 3182.85 இருந்தது. அதானி குழுமத்தில் மற்றொரு நிறுவனமான அதானி போர்ட்ஸ் மற்றும் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் லிமிடெட் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வர்த்தகத்தின் போது 0.6% வந்து உயர்ந்து 1483.60 இருந்தது. அதோட மொத்த மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 3.2 லட்சம் கோடியாக இருந்தது. முந்தைய வர்த்தகத்தில் பங்கோட விலை பார்த்தீங்கன்னா 1475 முடிஞ்சிருக்கு. அதானி போர்ட்டல் கேஸ் பார்த்தீங்கன்னா திங்கள் அன்று அதன் முந்தைய முடிவான பார்த்தீங்கன்னா 882 விட 4% மேல் உயர்ந்திருக்கு. அதாவது ரூபாய் 926.85 இருந்தது. அதன் மொத்த மதிப்பீடுகள் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடியை வந்து எட்டியது. இதே போல் பார்த்தீங்கன்னா அதானி வில்மர் லிமிடெட்டும் திங்கள் அன்று பார்த்தீங்கன்னா 3% வந்து மேலே உயர்ந்து 343.35ஆக இருந்தது. மொத்த மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 44,000 கோடிக்கு அதிகமாக உள்ளது. ஏசிசி லிமிடெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 3% வந்து அதிகமாக உயர்ந்து ரூபாய் 2843ஆக இருந்தது. அதானி எனர்ஜி சொல்யூஷன் லிமிடெட் மற்றும் ஒரு பெரிய லாபத்தை வந்து ஈட்டியிருக்கு. அதாவது இந்நிறுவனத்தில் பங்கு பார்த்தீங்கன்னா திங்கள் அன்னைக்கு கிட்டத்தட்ட 3% வந்து உயர்ந்து 1028.40ஆக இருந்தது. அதோட மொத்த மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 1.15 லட்சம் கோடிக்கு வந்து பக்கத்தில் இருக்கு. இதே மாதிரி Adani green energy limited, Ambuja cements limited, Adani power limited ஆகியவை பார்த்தீங்கன்னா தலா 1% வந்து உயர்ந்திருக்கு. அடுத்ததான் மார்க்கெட்டில் நான் இன்னைக்கு ஒரு ஸ்டாக்கு வந்து பை பண்ணேன். அது என்ன ஸ்டாக்குனா ஆயில் இந்தியா. இந்த ஸ்டாக்கு வந்து போனஸ் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல்ஸும் நல்லா இருக்கு. ஆயில் இந்தியாவோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா 38.95ஆக இருக்குது. பிஇயுமே ஒரு நல்லா இருக்குது. ஓஎன்ஜிசியை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது பிஇ வேல்யூ. ஆனால் மற்ற ஸ்டாக்கோட கம்பேர் பண்ணும்போது டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் நமக்கு கிடைக்கிது ஆயில் இந்தியா. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் டு சேல்ஸும் பார்த்தீங்கன்னா 2.43ல இருக்குது. ஓஎன்ஜிசிக்கு அடுத்தது இந்த ஸ்டாக் வந்து நல்லா இருக்கு, ஆயில் இந்தியா ஸ்டாக். இந்த ஸ்டாக்கோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து நல்லா கொடுத்துருக்காங்க, 28.43ல இருக்கு. புக் வேல்யூமே நல்லா இருக்கு. டெப்ட்டும் 0.50ல இருக்கு, பரவாயில்ல. இவி பை எபிட்டாவும் நல்லா இருக்கு. ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா 18.08, ஆர்ஓசிஇ 17.73. கரண்ட் ரேஷியோவும் நல்லா இருக்கு, 1.17. இந்த ஸ்டாக்கோட குவார்டர்லி ரிசல்ட்டும் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட கம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்து தான் டிடிஎம்ல -10% வந்து டவுன் ஆயிருக்கு. கம்பவுண்ட் ப்ராஃபிட் க்ரோத்தும் -10% வந்து டவுன் ஆயிருக்கு. ஆனால் ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆர் வந்து கடந்த ஒன் இயர்ல 197% வந்து உயர்ந்திருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்ல 18% வந்து உயர்ந்திருக்கு. இந்த ஸ்டாக்கோட மூவ்மெண்ட்டும் நல்லா இருக்கு. இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல்ஸும் நல்லா இருந்ததுனால இந்த ஸ்டாக் வந்து என்கிட்ட இல்லை. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து நான் இன்னைக்கு கன்சிடர் பண்ணேன். அடுத்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா TV18 broadcast limited. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் கம்பெனியோட சப்சிடரி கம்பெனி. இது ஒரு டிவி சேனல் கம்பெனி. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷமாவே கன்சல்டேஷனில் தான் இருக்கு. ஏன்னா இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டும் பிஎல்டலும் அவ்வளோவா நல்லா இல்லை. ஆனால் இந்த ஸ்டாக்கு வந்து இப்போதைக்கு ஏற ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20% வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஸ்டாக்கு வந்து ரொம்ப டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் நமக்கு கிடைக்குது. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நாங்கள் போடுறோம். நீங்கள் எதாவது ஷேர் வாங்கணும்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரையும் இல்லைன்னா நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணி ஒரு ஷேர் வந்து வாங்க. நன்றி, வணக்கம்.